உலக கிறிஸ்தவர்களின் தலைவர் இருபத்தி எட்டு திருத்தந்தை புனித காயூஸ். கிபி இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழு முதல் கிபி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரை திரு அவையினை ஆட்சி செய்த இருபத்தி எட்டாவது திருத்தந்தை புனித காயூஸ் ஆவார். காயூஸ் என்னும் பெயருக்கு மகிழ்ச்சி நிறைந்தவர் என்பது பொருள். கிறிஸ்தவ மரபுப்படி திருத்தந்தை காயூஸ் இத்தாலி நாட்டுக்கு கிழக்கே அட்ரியாட்டிக் கடலோரமாக உள்ள தல்மாசியா பகுதியில் சலோனா நகரில் பிறந்தவர். அவருடைய தந்தையின் பெயரும் காயூஸ் ஆகும். மேற்குடியைச் சார்ந்த திருத்தந்தை காயூஸ் ரோமை பேரரசன் தியோக்ளேஷியனின் உறவினர் என்பது கூறப்படுகிறது. புனித சூசன்னா மற்றும் புனித திபூர்சியூஸ் ஆகியோரால் மனமாற்றம் பெற்ற பலருக்கு திருமுழுக்கு கொடுத்தார் திருத்தந்தை காயூஸ். திருச்சபையில் ஆயர் பணியை ஏற்கும் முன்னர் ஒருவர் அதற்கு முன்னிலையாக அமைந்த பட்டங்களை பெற்றிருக்க வேண்டும் என்று சட்டம் வகுத்தார். அதாவது வாயில் காப்பவர், வாசகர், பேயோட்டுநர், பீடப்பணியாளர், துணை திருத்தொண்டர், திருத்தொண்டர், குரு ஆகிய பட்டங்களை பெற்ற பின்னரே ஒருவர் ஆயர் என்னும் பட்டத்தை பெறலாம் என்ற சட்டம் இயற்றப்பட்டது. திருத்தந்தை காயுஸ் ரோமை மறை மாவட்டத்தை பல பிரிவுகளாக பகுத்து திருத்தொண்டர் பொறுப்பில் ஒப்படைத்தார். அவரது ஆட்சி காலத்தில் புதிய கோவில்கள் கட்டப்பட்டன. கல்லறை தோட்டங்களும் உருவாக்கப்பட்டன. அவரது ஆட்சியின் போது ரோமையை ஆண்ட பேரரசன் தியோக்ளேஷியன் அம்மன்னரது ஆட்சியின் பிற்பகுதியில் கிபி முன்னூற்றி மூன்றில் கிறிஸ்தவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டனர். திருத்தந்தை காயுஸ் கிபி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இறந்தார். அவர் இறந்தபோது ரோமை ஆப்பியா நெடுஞ்சாலையில் அமைந்திருந்த கலிஸ்டஸ் கல்லறை தோட்டத்தில் திருத்தந்தையர் அடக்கப் பகுதியில் இடம் இருக்கவில்லை. ஆதலால் அவருடைய உடல் திருத்தந்தையர் அடக்கப் பகுதியின் அருகே இன்னொரு பகுதியில் வைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலில் ஜோவானி பத்திஸ்தா ரோசி என்னும் இத்தாலிய அகழ்வாளர் திருத்தந்தை காயூசின் கல்லறையில் இருந்த கல்லெழுத்தை கண்டுபிடித்தார். அப்போது காயூசின் முத்திரை மோதிரமும் கிடைத்தது. திருத்தந்தை எட்டாம் அர்பன் காயூசின் உடலை ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ரோமை புனித கோயிஸ் கோவிலுக்கு மாற்றினார். அக்கோவில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் அழிந்ததை தொடர்ந்து அவ்வுடல் பார்பெரினி சிறுகோவிலில் வைக்கப்பட்டது. திருத்தந்தை புனித காயுசின் திருவிழா அவர் இறந்த நாளாகிய ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. அதே நாளில் திருத்தந்தை சொத்தேர் என்பவரின் திருவிழாவும் அனுசரிக்கப்படுகிறது.